Thank you Jesus. வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் இருக்கிற என்னுடைய திரையுலக சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். ஒரு சில விஷயம் பேசணும்னு நினச்சேன், சூரி பேசிட்டாரு. முதல்ல நிக்கிலை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். நான் இந்த விழாவில் அடுத்தது என்ன பேசுவாங்க, என்ன வித்தியாசமாக சொல்லுவாங்கன்றதை விட அடுத்தது அவர் என்ன சட்டை போட போகிறான்ற பயத்திலே இருப்பேன் நான். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்தோடனே இங்கே இருட்டில் பேசுகிறப்ப பிளாக் கலர் ஷர்ட் ஏதோ போட்டிருந்தீங்க, இப்போ ஆரஞ்சு, போகிறதுக்குள்ளே என்ன கலர் மாறப்போகுதுன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று நின்று வித்தியாசப்படுத்திக்கிட்டே இருக்கார். ரொம்ப ஹார்ட்டடாக, ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இது மணியார் குடும்பம் வந்து அந்த குடும்பத்தில் நானும் ஒருவன். நான் ஏன்னா நான் விளையாட்டுக்கு கணக்குக்கெல்லாம் சொல்ல முடியாது. தம்பி ராமையா சார் வந்து நான் முத முதல்ல ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனில் பார்க்குறேன் மைனாவுக்கு முன்னாடி. நான் சொல்கிற விஷயம் எதுக்குன்னா, குறிப்பாக பத்திரிகை நண்பர்களுக்கு சில விஷயம் நான் சொல்லணுன்றதுக்காக அதை நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி அவருடைய பையன் கலர்ஃபுல்லாக டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. பட் அதுக்கு பேக் ஸ்டோரின்னு ஒன்று இருக்குது. நாங்கள் 2007 வந்து நானும் ரொம்ப ஒரு கடினமான சூழலை இந்த சினிமாவில் சந்தித்து கடந்து வந்துட்டுருக்கேன். அப்படி இருக்கிறப்ப அந்த மைனான்ற திரைப்படம் வந்து உண்மையிலுமே வெறும் கேமரா, ஃபிலிமு இது ரெண்டு தான் இருந்துச்சு. ஒரு இடத்துல கிரெடிட்டில் கிடச்சிச்சு, இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சில பட்ஜெட்லாம் போட்டு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போ ராமையா சார் கேரக்டர் அப்போல்லாம் எனக்கு ராமையா சார் பெரிய பழக்கமே கிடையாது, நான் சந்தித்ததும் கிடையாது. அவர் எனக்கு வடிவேல் காமெடிகள்லாம் நான் பார்ப்பேன், அவ்வளோதான். பட் அவர் ராமையா அப்படின்ற பேர்லாம் எனக்கு தெரியாது. அப்படி இருக்கிறப்ப வந்து எஸ்பிஎம் சாருக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒரு காலேஜில், அதில் நாங்கள் மீட் பண்ணுறோம். அப்போ கூட ஹாய் ஹாய் சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் அந்த மைனாவில் அந்த ராமையான்ற கேரக்டர் பேர் ராமையா கிடையாது, அந்த காப் கேரக்டர் ஒருத்தரை நான் ஃபிக்ஸ் பண்ணி ரொம்ப நம்பிக்கையோடு நான் பயணிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு நடிகர், அவர் பேர் சொல்ல விரும்பலை. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் போகலான்றப்ப எனக்கு பர் டே வந்து 1 lakh எனக்கு வேணும் அப்படின்றாரு. ஆனால் இவ்வளோ தெரிஞ்ச ஒரு நபர், நண்பர் இப்படி சொல்லிட்டாருன்னு அப்படியே யோசிக்கிறேன். நான் ப்ரேயரில் இருக்கிற ஆள். சரி ஓகே, எல்லாமே நியூ ஃபேஸ்ன்னு முடிவு பண்ணிட்டோம், ஓகே நிச்சயமாக கிடைக்கும், சரி விட்டுருவோம். அதை அவர் நம்ம, ஏன்னா நம்ம வந்து அவங்களுடைய தேவைகள் அவங்க சொல்கிறாங்க. பட்டு நான் கணக்கில் வச்சுருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5000 ரூபா 10,000 ரூபா டீசலுக்கு, மெஸ் அட்வான்ஸுக்கு எல்லாம் அவருக்கு தெரியும். அவ்வளோ போராடி குருவி சேர்க்கிற மாதிரி அங்கங்கே இப்போ ஓடி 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 தான் பண்ணுது அந்த மைனா திரைப்படம். அப்படி இருக்கிறப்ப அவரை நான் அங்கே சந்திக்கிறேன். அடுத்த நாள் என்னமோ அந்த மீட்டிங்கில் எனக்கு என்னமோ இன்ட்யூஷன்னு, காலைல நானும் ப்ரேயரில் இருந்துட்டு நான் போகிறேன், அவரை பார்க்குறேன். பார்க்குறப்ப டக்குன்னு ஆல்டர்னேட்டிவாக என் மைண்டுக்கு வரார். அவர்கிட்ட சொல்கிறேன், சார் நீங்கள் நாளைக்கு ஆஃபீஸ் வாங்கன்னா. அவரு உடனே ஆஃபீஸ் வரார். அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு 10 நிமிஷத்தில் ராமையான்ற அந்த அந்த பேருக்கு ராமையான் கேரக்டர், அந்த கேரக்டருக்கு ராமையான் பேர் வச்சு கதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். பேசிக்கிட்டே இருக்கும். பேசி முடிச்சோன்னு அவர் கண்ணெல்லாம் கலங்கி ஒரு விஷயம் சொன்னார். இந்த படம் இதோட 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 ஃபோர்காஸ்ட் எனக்கு தெரியுது சார் அப்படின்ட்டு அவர் ஒரு விஷயம் சொன்னார். அதுக்கு முத நாள் தான் நான் எங்கள் அப்பா ஃபோட்டோ முன்னாடி, ஞாபகம் இருக்கா சார், எங்கள் அப்பா ஃபோட்டோ முன்னாடி அவரும் அவருக்கான ஒரு டெட் எண்டாக அழுதுருக்காரு. அப்பா ஃபோட்டோ முன்னாடி நின்று அழுதாராம். நான் வாழ்க்கையில், ஏன்னா அவர் நிறைய கதைகள் இருக்குங்க. அவர் நான் மைனால நான் ரொம்ப நெருக்கமாக இருந்ததுனால அந்த பயணத்தில் என் கூட ஆரம்பத்துலேருந்து இருந்ததுனால சொல்கிறேன். அவர் இங்கே சொல்ல முடியாத நிறைய பாடுகள், அவருடைய கடந்து வந்த பாதைகள் நிறைய சொல்லியிருக்காரு. அதெல்லாம் சொல்லவே முடியாது. அவ்வளோ பெயின்ஃபுல்லான ஒரு லைஃபு. அவர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ஃபோட்டோ முன்னாடி அழுதுருக்கார். அழுதுட்டு, ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலை, நான் இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும், என்கிட்ட நான் எழுதுறேன், பாட்டு பாடுறேன், ஆடுறேன், இத்தனை வருஷம் 25 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நான் என்ன பண்ண போகிறேன்? இது அப்படியே அவர் சொன்னது, அவரை வச்சுட்டு தான் நான் சொல்கிறேன். அவ்வளோ போராட்டம், நான் என்ன அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, பிளாங்காக இருக்குப்பா எனக்கு, இதை நான் முடிச்சுக்கணுமா இந்த ஓட்டத்தை, நான் எப்படி அந்த ஒரு ஸ்டேஜில் இருந்தார். ஸோ பாருங்கள் எங்கே ஒரு கனெக்ஷன். எனக்கும் நான் கடந்து ஒரு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு நம்பிக்கை துரோகத்தில் மாட்டுறேன். அவர் அப்படி ஒரு அவங்க அப்பா, நான் தான் அவர்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் அப்பாக்கிட்ட பேசுகிறது பிதா கிட்ட பேசுகிற மாதிரி தான், நான் அப்படி தான் நினைப்பேன். எங்கேயோ ஒரு டிஸ்கனெக்டட் கனெக்ஷன், ரெண்டு பேரும் சந்திக்கிறோம். அந்த படத்தில் நான் எடுக்கிறப்பெல்லாம் சொல்லுவேன், இந்த படத்துக்கு நீங்கள் தேசிய விருது வாங்குவீங்க நீங்கள். ஏன்னா அஸ் அ டிரெக்டராக ஒரு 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 நடிகர் நான் என்ன கேட்குறேனோ அதை விட எனக்கு வந்து நிற்பார் அப்படி. அந்த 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 அவருடைய அந்த இன்னும் எனக்கு சொல்ல போனால் இன்னும் அவருக்கு அந்த கேரக்டர் இன்னும் நிறைய பண்ணலாம். நான் அவரை சொல்லுவேன், எம் ஆர் ராதா மாதிரி ரங்காராவு மாதிரி அவர் வரணும். ஏன்னா அவ்வளோ இருக்குது அவருக்குள்ள, அதற்கான விஷயங்கள் யாரும் கொடுக்கலன்றது எனக்கு நான் அவர்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டே இருப்பேன். நேற்று முந்தா நேற்று ஆஃபீஸ் வந்தப்போ கூட நான் சொன்னேன், நான் சார் தனியாக ஒன்று பண்ணணும், அது மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு. மணியார் குடும்பம் அதை சொல்லும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அவரோட ஸ்டில்லு, அவருடைய அந்த அதில் நடக்கிறது ஆட்டிடியூட்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப. ஸோ இந்த படம் வந்து நிச்சயமாக அதே மாதிரி அம்மா அங்கே இருக்காங்க, எனக்கு ரொம்ப க்ளோஸ். அவங்க வந்து நான் தான் சொல்கிறேனே, நான் இந்த படங்கள் இந்த வெற்றி அவர் விளையாட்டாலாம் சிரிச்சிட்டு இருப்போம். 50 வயசுல லைஃப் வந்து நமக்கு வந்து இதுக்கப்புறம் எங்கே இருக்குது உழைக்கிறதுக்கு வயசு, அது ரொம்ப ஓப்பனாக சொல்லுவார். So God has given a big place. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, உமாபதிக்கு அந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிருக்கு. ஆனால் சிறந்த உழைப்பாளி, is complete artist. அதை நான் வந்து டிஃபைன் பண்ண வேணாம், எப்படி ஆடுறாரு பாடுறாரு, is a complete artist, எல்லாமே இருக்குது அவருக்குள்ள. பட் இன்னும் இன்னும் கடுமையாக தனிப்பட்ட முறையில் அவர் வந்து அவருடைய உழைப்பை அதிகமாக்கணும். நாங்களும் நான் அன்னைக்கு போன மேடையில் சொன்னது தான், நான் ஃபஸ்ட் டைம் வந்து அவர்கிட்ட சொன்னது தான், அவர் உமாவுக்கு வந்து ஒரு டான்ஸ் ஸ்கிரிப்ட் பண்ணணும், என்டையராக ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மாதிரி ஒரு பாடுமானம்பாடி மாதிரி அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறப்ப அதோட எலிவேஷன் வேறு மாதிரி இருக்கணும். நிச்சயமாக அந்த ஒரு நாள் வரும். இது வந்து இசை விழா, இசை இந்த விழாவோட நாயகன் வந்து ராமையா சார். அவர் முத முதல்ல சென்னைக்கு வந்தது மவுண்ட் ரோட்டில் ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறப்ப நான் வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக ஆகணும்னு அவர் ஆசைப்பட்டு வந்தவர். இதுதான் உண்மை. அவர் சிடிஸ்லாம் போட்டிருக்காரு, அதெல்லாம் சொல்லுவார். இந்த பப்பாளி பழமை சாங்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு மைனால அந்த ஜீப் பேனட்டில் தாளம் போட்டு பாடி காட்டியிருக்காரு. அவர் சொல்லுவார், சார் யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கங்க சார் அப்படின்வாரு. சரி, இன்னும் 2-3 சாங் அது நான் சொல்ல ஸோ அது நிறைய வச்சுருக்காரு. அந்த songs ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய அவர் கையில் இருக்குது ரெடிமேடாக. ஸோ ஆஸ் அ மியூசிக் டைரக்டராகவும் அவர் வந்து அவருடைய கனவும் ஆசையும் அவருடைய மகனுடைய திரைப்படத்தில் நிறைவேறதில் அவ்வளோ சந்தோஷம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much.